ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில்ட்ரன்ஸ், அதாவது சைல்டுங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுங்க. நம்ம பர்வேஸ்க்கு வந்து பர்த்டேங்க, எயித்து பர்த்டே. ரொம்ப எளிமையாக கொண்டாடினாங்கன்னே சொல்லலாம் இந்த பர்த்டே. ஏன்னு கேட்டிங்கன்னா, first birthday, second birthday, third பர்த்டேக்கு வந்து பெரிய பெரிய கேக் வாங்கி எல்லாருக்கும் பிரியாணி எல்லாம் செஞ்சு போட்டோம், அக்கம் பக்கம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிக்கு எல்லாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட நாளாவே நாங்கள் கேக் வெட்ட மாட்டோம், அதனால் அதை விட்டுட்டோம். ப்ளஸ் வந்து குழந்தைங்களுடைய சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா, அக்கம் பக்கம்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் பார்க்குறது செய்கிறத பார்க்கும்போது கஷ்டமாக இருப்பாங்க குழந்தைங்களுக்கு. நமக்கு இது மாதிரி செய்யலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. பட் வந்து நம்ம அந்த ஃபீலிங்ஸை வந்து நம்ம தகர்த்துக்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய கேக்கு தான் வாங்கி வெட்டணும்னு இல்லைங்க. செலவு பண்ணி மீடியமாக இந்த மாதிரி சிம்பிள் கேக் வாங்கிட்டு வந்து கூட நம்ம வெட்டிக்கலாம். ப்ளஸ் ப்ரெட்டு, இந்த மாதிரி பன்னு, இந்த மாதிரி வச்சு கூட நம்ம வெட்டி குழந்தைங்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏங்க உங்களால் ஒரு முந்நூறுரூபா கொடுத்து ஒரு கேக் வாங்க முடியாதான்னு கேட்காதீங்க. நம்மளால் முடியுங்க. பட் நம்மளுக்கும் கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அட நம்மளால் கேக் வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெட்ட முடியலையே பர்த்டேக்கு அப்படின்னெல்லாம் நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்குது. பட் அவங்களுக்கான வீடியோன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன சந்தோஷத்தை வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் முடிஞ்சது இந்த மாதிரி சிம்பிளாக வாங்கி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். பட் வந்து அது சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றதுக்காக நான் அது போட்டிருக்கேன். இப்போ இந்த சின்ன குழந்தைங்களே வெட்டி சாப்பிடும்போது அவங்களுடைய சந்தோஷத்தை பாருங்கள். மூஞ்சில் அளவு கடந்த சந்தோஷம்னே சொல்லலாம். அவ்வளோ ஸ்மைலிங்கோட இந்த கேக்கை வந்து வெட்டி சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது குழந்தைங்களுக்காக நம்ம பண்ணுறது. பெரிய விஷயம் இல்லைனாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம செய்யும்போது குழந்தைங்க வந்து சந்தோஷப்படுவாங்க ரொம்பவே. இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம வந்து டைம் டைம் எடுத்துகிட்டு நம்ம அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கான டைமை வந்து நம்ம ஒதுக்கிக்கணும் பேரண்ட்ஸுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்கிறாங்க. ப்ளஸ் அவங்களுடைய சந்தோஷம் தாங்க நம்மளுடைய சந்தோஷம்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த கேக்கு வந்து வெறும் சிக்ஸ்டி ருபீஸ், வெறும் அறுபது ரூபா தாங்க. இந்த அறுபது ரூபாயில் அவங்களுடைய சந்தோஷத்தை பாருங்கள், அளவு கடந்த சந்தோஷத்தை வந்து பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம வந்து நிறைய எஃபெக்ட் பண்ணி நம்ம உழைக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளான சின்ன சின்ன விஷயத்த வந்து நம்ம செயல்படுத்திக்கலாம். இப்போ இவங்க வந்து என்னென்ன சேட்டை பண்ணாங்க, என்னென்ன அட்டகாசம் பண்ணாங்கன்றதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக டைரெக்டாக எடுத்து அப்லோட் பண்ணது தாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, சாரி. ப்ளஸ் வந்து இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், யதார்த்தமான பேச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோவில். நீங்களும் பாருங்கள்.
ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது அது வந்து பழைய வீடியோங்க, நம்ம பையனுடைய பர்த்டே, பெரிய பையனுடைய பர்த்டே வீடியோஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹரிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கிஃப்ட்டு தருவேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்வேஸ் வந்து கிஃப்ட்டு தரல. அப்போ வந்து அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அதை நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையனுக்கு கிஃப்ட் வீடியோ தாங்க.
எடுத்து சாப்பிடுங்க.
ரெண்டு கேக் தின்ட்டாப்பா.
நல்லா இருக்கா கேக்? நல்லா இருக்கா? சிம்பிளாக இருந்தா எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? கேக் பிடிச்சிருக்கா? ஆ ஆ சூப்பர். எப்படி இருக்கு? நீங்கள் சொல்லுங்க, நல்லா இருக்கா? கிரீம் கேக் நல்லா இருக்கா இல்லை இந்த சிம்பிள் கேக் நல்லா இருக்கா? சிம்பிள் கேக் தான் நல்லா இருக்கா? ஆ சரி, இப்போ வந்து நம்ம அதை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ணலாமா? பர்வேஸ்க்கு வந்து ஒரு கிஃப்ட் இருக்கு, ஓகேவா? கிளாப் பண்ணுங்க. ஓகே பர்வேஸ், நேரம் இல்லை, குட் பையாக இருக்கணும், மாதிரி பேட் பை பண்ணக்கூடாது. பர்வேஸ் மணி மேலே உட்காந்துக்கோ. இப்போ வந்து நான் ஒரு ஒரு கிஃப்ட்டை தருவோம்.
நீ குடுக்குற கிஃப்ட் எங்க?
எந்த எல்லாமே எந்தே தான் அது.
நீ ஒண்ணு கூட பெருசு, நீ குடு.
எப்போது நான் அம்மா ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன், அப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா கொடுப்பீங்க.
ஆ,
எல்லாருமே ஒன்று ஒன்றா கொடுப்பீங்க, சரியா? ஆ சரி. இப்போ வந்து நான் பர்வேஸ்க்கு வந்து ஒரு கிஃப்ட்டு தர போகிறேன். என்ன கிஃப்ட்டுன்னா அவனுக்கு பிடிச்சது தாங்க. பர்வேஸ் இது ஓப்பன் பண்ணி பாரு எப்படி இருக்குன்ட்டு.
சீக்கிரம் ஓபன் பண்ணு.
இல்லை சீக்கிரமாக இல்லை, மெதுவாக ஓப்பன் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பரவாயில்ல.
அவனே பிரிக்கட்டும், அவனே பிரிக்கட்டும்,
அவனே பிரிக்கட்டும்.
அவனே பிரிக்கட்டும். இருங்க, பிரிக்கிட்டு பா பாக்குங்க எப்படி இருக்குன்ட்டு.
நானே இப்பதான் பண்ண போறேன். சொல்லக்கூடாது, அவன் சொல்லணும். ஏய் நில்றா, அவன் ஓபன் பண்ணிட்டான். அவன் தானே ஓபன் பண்ணான்.
பர்வேஸ் பிரிக்க முடியலையா?
ஆ
பர்வேஸ் பர்வேஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு பின்னாடி தான் இந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அவனுக்கு தெரியவே தெரியாது.
ஆ இங்க
மெதுவா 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 கவர் பிச்சு போட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர் பிச்சிருங்க. ஹரிசங்கர்
அவன்கிட்ட கூட அவன்.
எப்படி இருக்குப்பா?
சூப்பரா இருக்குது.
பிடிச்சிருக்கா? லைட் எல்லாம் காமி.
ஆன் பண்ணிக்கலாம்.
ஆ எப்படி இருக்கு? லைட் செட்டிங்கோட நல்லா இருக்கா? நல்லா படிக்கணும், அதுக்கு தான் இந்த வாங்கி கொடுத்துருக்குது. ஓகேவா?
பேக் சைடு
பேக் சைட் திருப்பாரு. ஓ சூப்பராக இருக்கா? பிடிச்சிருக்கா?
டேபிள்ஸ்லாம் இருக்கு, அதுல இருக்கு.
எல்லாமே இருக்கா? டேபிள்ஸ் எல்லாம் இருக்கா? ஏதான்
பாத்துங்குது அதுல லைட் போடு.
லைட் செட்டிங் தெரில. சரி ஓகே விடுங்க.
ஆமா, ஒன் த்ரீ சிக்ஸ்.
எனக்கு தெரியுதாண்ணா?
தெரியுதா?
ஆ.
இது லைட் அடிக்காது இருந்தா தெரியும்.
ஆ சரி சரி
தெரியுது எனக்கு. லைட் இல்லாத இருந்தா தெரியும்.
ஓகேவா? நல்லா படிக்கணும், அதுக்கு தான் அது. அது ஒருத்தர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேங்களா? அது two fifty One ஃபிஃப்டியா?
ஒன் ஃபிஃப்டி தானா? One fifty.
Sorry sorry one ஃபிஃப்டியா?
அதான் காலில் இருக்கிறது தான் டூ ஃபிஃப்டி. ஆ
நான் வாங்கும்போது அது
இந்தாப்பா,
இந்தா இதை வச்சு.
இப்படி கொடுத்துட்டு வாங்க. ஓப்பன் பண்ணிக்காமி.
அவனே போய்கிட்டோம்.
இது வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கெஸ் பண்ணேன் பர்வேஸு, என்னவா இருக்கும்? பெண்ணா? சரி ஓப்பன் பண்ணு. எல்லாம் டிஃப்ரெண்ட்டான பென் இது, இது மாதிரி தான் இருக்கும். யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான்.
டிஃப்ரெண்ட் பென்.
படிக்கிற பையனுங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்.
படிக்கிற பசங்கன்றதுனால இது மாதிரி நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
P E N pen.
வேஸ்ட்டு செலவு எதுவும் இல்லைங்க.
மூடி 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 மூடி
மூடி.
ஏங்க பெண்ணா?
மூடி அதே புடிச்சாங்க.
பர்வேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணு ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் அவனுக்கு எழுதுறது இந்த படிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டிங்
அதனால தான் சூப்பராக இருக்கும் ஹேண்ட் ரைட்டிங் அவனுக்கு பர்வேஸ்து. அதனால் அவனுக்கு வந்து இந்த பென் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆமேட்ட தான் பேசிக்குவான். ஆமேட்ட ஊற்றணும்.
பாருங்கள், அது கழட்டியே கிடாச்சிட்டாங்க பாருங்க ஃபஸ்ட்லேயே.
போட்டுறான். இது நம்ம பால் பென் கூட அந்த பால் கூட மாத்திக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கிஃப்ட் பார்த்துடலாமா? டிஃப்ரெண்ட்டான இது. இது ஒரு பென்னு.
இது வந்து அதுக்கு கண்டிப்பா அதே தான். பார்த்துட்டேன் எப்படி நான்
பி
யாரு?
அவன் போன போத்தலாம்.
அது இங்கே தெரியுது.
அது யார் வாங்கினது?
அது எல்லாமே அம்மா கிஃப்ட்டு தான். அப்பா கிஃப்டெல்லாம் எதுவும் இல்லை, அம்மா கிஃப்ட் ஒன்லி. எப்படி இருக்கே? மைக்ரோட்டிக் வரும் பாருங்க. இந்தா நெக்ஸ்ட்டு சவுந்தா நீ ஒன்று கொடு.
நானும் அத்தை நான் தான் கொடுத்தேன்.
முடிச்சு காஸ்ட்லியான பெண்ணு.
காஸ்ட்லியா முடிச்சிட்டேன்.
அதான் ரொம்ப வெயிட்டா இருக்கா? அது இன்விசிபிள் பெண்ணு.
திவ்யா கிஃப்டெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? அம்மாவும் பர்த்டேக்கு வாங்கி தர சொல்லலாம் அந்த மாதிரி, ஓகேவா?
அந்த அம்மா வாங்கிட்டு வாங்கிட்டு வந்த பிரிச்சால அந்த அம்மா வாங்கிட்டு வந்த ஜாம்பி வாட்ச நல்லவில்ல.
கிளிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கிழிச்சி எடு. ஆ ஓ
ஓ, கேமரா நல்லா இல்லன்றா.
திவ்யா ஜோக் பண்ணிட்டாமா.
Invisible invisible pen invisible pen
geometry box அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது பாரு. இவங்க தான் அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது பிடிக்கலையா?
invisible pen invisible pen invisible
ரெண்டு லைட் வச்சுக்கிறோம்டா.
எப்படி இருக்கு?
pen.
Invisible பெண்ணா அது? எழுதிட்டு நம்ம லைட் அடிச்சு பார்க்கலாம் பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. தெரியுதா பாருங்க.
M M M letter.
ஆ
நான் பட்டு வைக்கிறேன் தாயா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம், ஆஃப் பண்ற லைட் காலி.
நல்லா இருக்கா? பென் பிடிச்சிருக்கா?
எங்கடா ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதி காட்டுறா அப்படியே ஒரு நிமிஷம்
காமி
நான் வந்து
ஏ எழுதுறா ஏ.
இரு.
உன் பேர் எழுதி காமி, பர்வேஸ் அப்படின்ட்டு.
கோனே வருது, பரவாயில்ல.
வந்து
கோனே தானே வருது. லைட் எடுத்துரு.
காணா நல்லா எழுதுறான், ஆனா கரெக்டாக தான் எழுதுறான்.
கோனே இருக்குது, கோனே வரும். கையில் கோனே தானே வரும். கொஞ்சம் லைட் எடுறா. இடம் இருக்காது, இடம் இருக்காது.
இரு,
லைட் அடிச்சு காமி பாருங்க.
பிஆர்ஏ
அழகாக எழுதி காமிச்சிருக்கா பாருங்க. அழகாக தெரியுது. ஒயிட்டு தான் இதுங்க. அதாவது பென்னு சொன்னாங்க, இன்விசிபிள் பென்னா.
இது நோட்ல
தாயா நான் வந்து வாட்டி எழுதுறேன்.
பரவாயில்ல.
எழுதுனா நல்லா
நோட்டில் எழுதுனா இன்னும் அழகாக தெரியுமா?
தாயா தாயா
கையில இப்படி இப்படி பண்றது கையில இப்படி இப்படி
ஆஹா,
அது கிளிட்டர் மாதிரி
பண்ண இப்படி இது மாதிரி இருக்கும்.
கீழே கை விடு, ரீசெண்டாக கை விடு.
அப்புறம் இது மாதிரி இது மாதிரி தானே.
அதே அதுக்குள்ள போட்டுக்கோ.
இப்போ அதை வச்சுக்கினீங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று
நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்.
நீ திவ்யா கொடுக்குற. இரு இரு, திவ்யா கொடுக்குறோம்.
லாஸ்ட் ஒண்ணு வரலையா?
திவ்யா ஆ வெள்ளையும் ஒன்று. வர்ஷினியோட கிஃப்ட் இருக்கா?
ஆமா, அவங்ககிட்ட இருக்குது.
கிஃப்ட் இருக்கா? ஆ சரி, ஓகே ஓகே.
அதே அதே மாதிரி அந்த பெண் தான்.
நீ உன்னை யாரும் சொல்ல சொன்னாங்களா ரீ?
ஆ
சொல்லக்கூடாது, அவனே செக் பண்ணி பார்க்கட்டும்.
ஆமா, அவனே செக் பண்ணான்.
என்னது உள்ள? என்னன்னு கெஸ் பண்ற?
ஆ, என்னன்னு கெஸ் பண்ணு.
பர்வேஸ் என்ன கெஸ் பண்ணு?
அது இங்க இதே இன்ஃபில் பண்ணு.
அப்படியா? உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா,
மேல இருக்கிறதே பார்த்து கண்டுபிடிச்சிட்டான்.
ஓ, பிடிச்சிருக்கா?
ரெண்டு.
எனக்கு ஆனா பரவாயில்ல, அது சேம் தான்.
குடு, டேய் குடு.
அது ரெண்டுமே
நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று ஞானராஜன் கொடுப்பான். ஆ கொடுங்க.
வாவ், சூப்பர் பென்,
இது வந்து யூஸ்ஃபுல்லான பென் தாங்க.
இது நீ கம்முனு இரு.
பர்வேஸ் இப்படி பாருங்க, பாரு வேற பாரு.
கெஸ் பண்ண என்னது என்னது?
ஆ
கெஸ் பண்ணு.
அவன் மிர்ச்ச படிச்சு
ஓப்பன் பண்ணு.
லாஸ்ட் மைக்ரேட்டி மைக்ரேட்டி அசால்ட்டா சொல்லிட்டான். நினைச்சடா, அசால்ட்டா அசால்ட்டா சொல்லிட்டான்.
என்னதுப்பா பைக் ரெட்டியா?
கவர்
பிடிச்சிருக்கா? ஓப்பன் பண்ணி காமியத.
கவர் தான் சொல்ல.
ஏ அச்சஸ்ல எழுது மாதிரியே இருக்கு.
ஆல்ரெடி என்னோட மைக்ரேட்டி அப்புறம் அச்சஸ்ல மைக்ரேட்டி சொன்னான்.
இது என்னது?
ஆமா, பிங்க் கலர் உண்டு.
இந்த பர்த்டேக்கு வந்து சிம்பிள் தாங்க. நெக்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து நிறைய கிராண்டாக பண்ணலாம்.
எழுது.
இப்போதைக்கு அவங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
அது நல்லா கீழே சொருக்கி சொருக்கி இது பண்ணலாம்.
பிடிச்சிருக்கா? ஓகேவா?
நான் என் கிஃப்ட் தரேன்.
நாங்களே ஒன்று கொடுத்துருவோம்.
போட்டோ வச்சு அதுல அப்புறமா அவங்க நம்ம எடுத்துறேன்.
கவர் தூக்கி போட்டுரு, வேணாம். கவர் வேணாம், எனக்கு
கால் வேணாமா?
நெக்ஸ்ட் திவ்ய வர்ஷினி நீ கூட.
எனக்கு கவர்ல போ, கவர் வேணாம், இது பத்தாதுடா.
வர்ஷினிமா நீ கூட உங்க கிஃப்ட்டு எப்படி இருக்கே?
மொத்தம் நிறைய டேப் போட்டு வச்சுங்களா?
நிறைய போட்டு வச்சுட்டேன்.
வர்ஷினி என்ன எழுதி கொடுத்துருக்கான்னு தெரியல, பார்க்கலாம்.
அது
இந்த ஹாப்பி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
Happy
Happy birthday Parvez K. Okay, open கொடுங்க, ஓப்பன் பண்ணிட்டோம்.
இரு இரு.
தீர்ந்தது இல்லையா?
இல்ல, இந்த அந்த இதை பிச்சிடாத.
கையில
அப்படியே பிடிச்சிருக்கேன். அப்படியே போய் இங்க இங்க ஒரு சைடு எடுத்து அப்படியே இப்படி
அவன் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பிரிக்கிறான்.
போட்டுரு.
குழந்தைங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷம் தான் முக்கியம்.
இல்லை, எவ்வளோ ஹாப்பியாக எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ அழகாக பிரிக்கிறான்.
ரொம்ப பெரிய கிஃப்டெல்லாம் கொடுக்கும்போது சந்தோஷம் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்டு தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லலாம். இங்கே பாரு, மூச்சு கம்மி. ஓகே,
திவ்யா நீ மறைச்சு
மேலாக்கு லைட்டாக கிளி, அதை பிரிக்கலாம். ஓகே ஓகே, சைடில் மட்டும் கிளி.
மொத்தமா பிக்சர் ரெடி.
அவ்வளவுதான்.
ஒண்ணு ஒண்ணு ஈஸியா போயிடும்.
இவட
திவ்யா
திவ்யா பின்னாடி வா. கொஞ்சம் ஈஸியா தான் இருக்குது.
என்னென்னவோ நிறைய இருக்கே. அடே சாமி, பயங்கரமாக இருக்கு. என்னென்ன இருக்கு காமி?
டூப்ளிகேட் இல்ல,
என்னென்ன எழுதியிருக்காங்கன்றது காமி.
டூப்ளிகேட் சொல்லியா?
ஏய் குடுறா வேண்டாம்.
அம்மா தான் பேப்பர்.
அவனே ஒன்று ஒன்றா எடுத்து காட்டு.
ஏய் திவ்யா, நான் ஃபர்ஸ்ட் போட்டு ரெடி பண்ணேன்.
இப்படி இப்படி திருப்பி இப்படி காட்டு.
இல்லடா,
ம் என்ன இருக்கே? ஒரே அம்மா. Happy birthday Parvez. Okay, smile, happy face. Okay, next.
ஏய் நான் வச்சேன் லாஸ்ட்.
Next last one gift.
ஓ, நிறைய கிஃப்ட்ஸ்.
பாட்டி எனக்கு
உங்களுக்கு கிஃப்ட்ஸுக்குள்ளேயே கிஃப்ட்ஸ் நிறைய இருக்கா?
ஆ
அவனுக்கு கொடு.
ஓகே, பரவாயில்ல.
சும்மா மறுத்தி.
ஏ, அது ஒட்ட வைக்கலடா உள்ள.
பாருமா, நிறைய இருக்கு பாருப்பா. ஏ ஹாப்பி பர்த்டே பர்வேஸ். கிளாப் பண்ணுங்களா, ஜோரா கிளாப் பண்ணுங்க. பிடிச்சிருக்கா வர்ஷினி கிஃப்ட்? பிடிச்சிருக்கா? நெக்ஸ்ட் இன்னொன்று இருக்கா? இன்னொன்று இருக்கா? அதான் வர்ஷினி உண்டா? இங்கே பாரு, உன் கிஃப்ட் அது.
தலைகீழா காட்டுறான் பாரு.
ஆ, ஐ சூப்பர், லவ் ஹார்ட்.
என்னடா?
இதை காமிங்க.
Yours best boy.
Your best boy. Okay, எதுக்குமா பெஸ்ட் பாய்ன்னு சொல்லியிருக்கீங்க?
அவன் அவன் பண்றது எல்லாமே நல்லா இருக்கு, அதனால.
ஓ அப்படியா?
எனக்கும்.
உனக்கும் பிடிச்சிருக்கா? பர்வேஸ் நல்ல பையன் தானே?
ஏன்னா இவன் ஏபிசிடி கூட நல்லா இருக்கிறான்.
இதெல்லாம் எடுக்கவே இல்ல.
ஆ ஆ ஏபிசி கூட நல்லா எழுதுவானா?
ஆமா.
அதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குமா?
எத்தனை இருக்குது?
நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்கப்பா வர்ஷினின்றவங்க.
அது உள்ள இருக்குது, அது உள்ள இருக்குது.
Heart Paravesh. ஏ Paravesh.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க. என்ன பர்வேஸ் இது?
Happy birthday Parvesh.
Happy best boy is happy birthday Parvez, smile face, love heart.
Your best boy is happy birthday Paravesh.
Okay, பிடிச்சிருக்கா பர்வேஸ்? இது பிடிச்சிருக்கா உனக்கு?
படிச்சு பாரு, படிச்சு பாரு, ஒரு படிச்சு பாரு.
படிச்சு காமி, படிச்சு காமி.
Happy birthday
Happy birthday.
ஆ
உன் பேரு சொல்லு.
படி.
is birthday bye bye is happy.
Bye. Is heart. Smile face and heart.
பிடிச்சிருக்கா?
குட்டி சொல்லுது, குட்டி சொல்லுது.
நெக்ஸ்ட்டு.
குட்டிஸ். அவ்வளவுதான்.
Next happy birthday
ah
Heart
heart Parvesh.
ah ஓகே, பிடிச்சிருக்கா?
ஏ பரவேஷ். நாமே நிறைய.
Thanks சொல்லிடு அக்காவுக்கு.
Thanks. Welcome.
Thank you அக்கா அப்படின்னு சொல்லு.
Thank you அக்கா.
ஆ ஓகே. நெக்ஸ்ட் வந்து இன்னும் யாரோ கிஃப்ட்ஸ் தராது இருக்கிறது? சின்ன டிக்கெட்டு நீ கொடுக்கலையா?
திவ்யா, திவ்யா.
நான் தந்துட்டேன்.
நீ கொடுத்துட்டியா? திவ்யா நீ கொடுக்கல தானே? சரி நீ கொடு.
தாரா குடுறா.
இரு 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 இரு, அது வாங்கி வைப்பா, அது வாங்கி வைப்பா.
ஏ மஞ்சுடா, அது குடுறா அவகிட்ட.
ஏய், இப்படித்தான்.
எப்படியோ உனக்கு கொடுக்கட்டும் விட்டு.
ஆ கொடுப்பா.
இவ்வளோ படிச்சா மாட்டேன்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நோட்டு ஓப்பன் பண்ணேன், ஓப்பன் பண்ணி காமி. ரஃப் நோட்டா?
அதெல்லாம் பிரிக்க தேவையில்ல, அப்படியே.
பரவேசன் பிடிச்சிருக்கு ரஃப் நோட்டு. என்ன பண்ணுவ டெய்லி அதை வச்சு?
எழுதுவேன்.
எழுதுவியா?
Writing practice practice.
rough நோட்ஸ்ல எழுதணும். இந்த பேர் எழுதி
சரி, உனக்கு படிப்புல என்ன பிடிக்கும் அதை சொல்லு. படிப்புல என்ன பிடிக்கும்?
Math, maths, science, English.
ஆ ஆ ஆ English மூணுமே பிடிக்குமா? அப்போ தமிழ்
அது பிடிக்கும்.
அதுவும் பிடிக்குமா? ஃபஸ்ட்டு தமிழ் தான் சொல்லியிருக்கணும்.
Social social social
இங்கே பாரு, தமிழ் தான் சொல்லியிருக்கணும். சரி okay.
social
இதில் வந்து உனக்கு ஹேண்ட் ரைட்டிங் பிடிக்குமா இல்லை ரீடிங் பிடிக்குமா? ரைட்டிங் பிடிக்குமா ரீடிங் பிடிக்குமா?
ரீடிங்.
ரீடிங் தான் பிடிக்குமா?
ரீடிங் ரைட்டும் பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்குமா? சரி சரி, நல்லா படிக்குவியா?
உனக்கு உனக்கு இந்த கிஃப்ட் எது உனக்கு?
சரி, வருங்காலத்தில் என்ன ஆகலான்னு எதிர்பார்க்குற படித்து முடிச்சுட்டு?
போலீஸா?
டாக்டர்.
டாக்டரா? ஏதாவது ரெண்டு ரெண்டுத்துல ஒரு சான்ஸ் சூஸ் தான் கரெக்டாக கரெக்டாக சொல்லு.
எனக்கு டாக்டர்.
டாக்டர் தான் பிடிக்குமா?
நானும் டாக்டர் தான்.
நீ டாக்டர் தான் ஆகுவியா? அப்பா நிறைய டாக்டர் இருக்காங்கப்பா நம்ம வீட்டான.
ஐம்பது ரூபா. நான் தான் டாக்டர் தான் பேர் கேட்டேன்.
எல்லா கிஃப்ட்டும் உனக்கு பிடிச்சிச்சா?
உனக்கு எந்த கிஃப்ட் உனக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருக்கு?
பரவேஷ், எந்த கிஃப்ட் பிடிச்சிச்சு? நேரா நின்று சொல்லு.
ஃபேவரட்.
நீ எழுந்து நின்று சொல்லு, எழுந்து நின்று சொல்லு.
எழுதுன்னு சொல்லு. அந்த
என்ன கிஃப்ட் பிடிச்சிச்சு?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கா? சரி சரி, ஓகே, பாய் சொல்லிடலாமா?
Bye guys.
எல்லாம் வரிசை நில்லுங்க, எல்லாம் வரிசை நில்லுங்க.
Bye guys.
பாய் சாமிங்க.
Bye guys.
Okay, முடிச்சுக்கலாம் அதோட. அப்படின்னு நில்லுங்க, ஒரு ஃபோ செல்ஃபி எடுத்துக்கலாம்.
அது பேர் செல்ஃபி இல்லை, ஒரு ஃபோட்டோ.
நில்லுப்பா நில்லுப்பா, இந்த பக்கம் நில்லுப்பா. செல்ஃபினா முன்னாடி பிடிக்கணும். ஆ அப்படியா, வெரி குட்.
ஏய் இரு.
கை போட்டு பிடிங்களா? Okay, smile please. அவ்வளோதான். இவங்க வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்க மறந்துட்டாங்களாம். அது என்ன கிஃப்ட்டுன்னு எனக்கே தெரியல. என்ன கிஃப்ட்டுமா?
காசு.
காசுலாம் வேண்டாம்மா, நீ கொடுக்கணும்னு சொன்னல, அதே பெரிய விஷயம். இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்குறத தவிர்த்து இருக்காங்களா இந்த வயசான பாட்டி, அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது பத்து ரூபா இருக்கட்டும், அஞ்சு ரூபா இருக்கட்டும், ஓகேவா? இவனுக்கு தேவையில்லை, ஓகேவா? காசு புரிஞ்சா? முன்ன கொடுத்த கிஃப்ட்டு நல்லா இருந்துச்சு. இது வந்து நீ அம்மா கிட்ட போய் கொடுத்துரு, ஓகேவா?
நான் கொடுக்குற ஏதாவது யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
எப்படி
ஏதாவது யூஸ்ஃபுல்லுக்கு ஏதாவது வச்சுக்கிட்டோம். நான் கொடுக்குறேன் கிஃப்டா.
யூஸ் பண்ணிக்கட்டுமா? சரி, உன்னுடைய சந்தோஷத்தை ஏன் எடுக்கணும், கொடுத்துரு. அக்கா காசு கொடுத்துச்சா?
அம்மா
ஆ சரி, thank you சொல்லிடு.
thank you. Welcome.
Okay, இங்கே பார். ஏ அரிங்க பாரு, எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? என்னது?
யார்?
என்ன ரைஸ்?
Chicken rice.
Chicken ரைஸா? ஆ சரி, ஆ சரி, சாப்பிடுங்க.
Chilli chicken rice.
அரிங்க பார்,
Thank you. Thank you very
எப்படி சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு காமிங்க.
சூப்பரா நைஸ்லி இருக்குது.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அம்மா, நம்ம கிஃப்ட் தான் வந்துட்டீங்களே.
என்னது
டெய்லிக்க
டைரி மில்க் கொடுக்க மறந்துட்டீங்களே. ஒன்று கொடுக்க மறந்துட்டோம். என்ன ஓப்பன் பண்ணிக்க, ஓப்பன் பண்ணி இது ஓப்பன் பண்ணி தரேன் நானே.
ஸ்கூல்ல சாப்பிடணும் பாப்பா.
சீக்கிரம் ஓப்பன் பண்ணு டக்குன்னு.
ஓ, கை பிடிச்சிக்கலாம்.
டைமணிக் தானா?
ஓப்பன் பண்ணிக்காமி.
குண்டான டைரி
என்னது?
டைரி
பிடிச்சிருக்கா? என்ன ஸ்மைலிங்கு காணோம்?